ஒரிஜினல் மசாலா பாதாம் பால் ரெடி ஆயிடுத்து. இதில் வந்து ஆள் பாதி ஆடை பாதி. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணாலும் ஒரு கார்னிஷ் கொடுத்தாதான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் சில் பண்ணி சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரீமிக்ஸ் வீடியோ தான். அது என்னென்னா மசாலா பால், பாதாம் மசாலா பால். அது ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்குமே அது பிடிக்கும்.
கொஞ்சம் பாதாமு,
ஆஸ் யூஷுவல் வந்து நான் சொல்கிற மாதிரி 6லேருந்து 60 வரை அப்படின்னு இல்லாமல் இன்னும் 6 வயசுக்கு கீழே 60 வயசுக்கு மேலே யாருக்காக இருந்தாலுமே இந்த பாதாம் பால், அந்த மசாலா பால் அது வந்து ரொம்பவே பிடிக்கும். அது நம்ம வெளியில் வந்து நம்ம கடையில் வாங்குவோம், அந்த ஒரு பாட்டிலில் வாங்குவோம். பட் அது ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அந்த காசுக்கு நம்ம வீட்டில் ஒரிஜினலாக பாதாம் வாங்கி நம்ம பண்ணாலே அது வரும். அந்த அளவுக்கு நமக்கு குவான்டிட்டி வரும். பட் ஃபுல்லாக பாதாம் போட்டு நம்ம பண்ணலாம். கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து பால் பவுடர் ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் பால் பவுடர் ஆட் பண்ணலாம். பட் நான் வந்து இன்றைக்கி பால் பவுடர் எதுவும் சேர்க்காமையே முந்திரி வெறும் பாதாம் மட்டும் போட்டு கொஞ்சம் கல்கண்டா அது LDL HDL அப்படிம்பாங்க இங்கிலீஷில் சொன்னால்.
பிஸ்தாவும் வந்து கொஞ்சம் கெட்ட கொழுப்பு அப்படிம்பாங்க, சேர்த்து அதை நான் பண்ண போகிறேன்.
ஸோ இது வந்து நம்ம அதனால தான் கார்னிஷ் பண்ணுறது நான் கொஞ்சம் வந்து முந்திரியும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து சும்மா கொஞ்சம் தான், அது கூட ஆப்ஷன் தான். வேணா நீங்கள் வந்து கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே சொல்லுவேன், ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு. நம்ம எல்லாமே ஒரு ஃபுல்லாக பண்ணி முடிக்கிற போது ஒரு கார்னிஷ் பண்ணி பண்ணோம்னாலே அது வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மசாலா பால், ஒரிஜினல் பாதாம் மசாலா பால் அது பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பாதாம் மசாலா பால் அது பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு கல்கண்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த கல்கண்டு போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த டைமண்ட் கல்கண்டு சொல்கிறாங்க இல்லையா, அதையும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சர்க்கரையை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை நான் வந்து கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஏலக்காய் போட போகிறோம். இது வந்து கொஞ்சம் குங்குமப்பூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மூணுமே வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு சும்மா ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து பாதாம் பால் பண்ணி முடிச்சுட்டு மேலே வந்து கொஞ்சோண்டு இதை அப்படியே போட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்காக நான் இது மூணு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து க்ரஷ் பண்ணுறது தான். இதில் போட்டு நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பொடி ஆகாமல் உங்களுக்கு வந்து வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக கிடைக்கும். அப்படி இல்லை மிக்சியில் போட்டிங்கன்னா சில டைமில் வந்து கொஞ்சம் பொடி ஜாஸ்தி ஆகிடும். பட் மிக்சிலையும் போட்டு பண்ணிக்கலாம். இது இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு நம்ம வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதில் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் வந்து இதில் போட போகிறேன். இப்போ நான் வந்து இந்த மைக்ரோவேவ் கிண்ணத்தில் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இதில் வந்து இந்த பாதாமை போடுறேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் திருப்பி மைக்ரோவேவில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். நீங்கள் அடுப்பில் வச்சும் ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் தண்ணி வச்சும் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது ஒரு 4 நிமிஷம் தான் வச்சேன். கொஞ்சம் பாதாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுத்து. நம்ம இதை வந்து பிதுக்கி எடுத்தோம்னா ஈஸியாக வந்து தோல் வந்து அந்த பாருங்க, பாருங்க ஈஸியாக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம இதை பிதுக்கிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு பரத்தி வச்சிடலாம். போட்டுட்டு அப்படியே டவலாலே போட்டு தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா எடுக்கணும் அப்படின்னு கூட ஒரு அவசியம் இல்லை. ரொம்ப குயிக்காக வந்து இதை வந்து கிச்சன் டவல் ஒன்று வச்சுட்டு அதில் வந்து ஒரு காட்டன் டவல் அப்படி போட்டிங்கன்னா வந்துடும். பாருங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்க கொஞ்சம். இப்போ இந்த கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம இதை க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, இல்லை பிஸ்தா, அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சின்ன சின்ன பீசஸ் ஆகிடும், பொடி ஆகாமல் இருக்கும், நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். பாருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இது ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. ஜஸ்ட் ஆற வச்சு வச்சிருந்தா நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து நல்ல ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சு நம்ம அதை சூடு பண்ணலாம். இதை போட்டுட்டு வறுத்துடலாம். திக்கான கடாய் வச்சிருக்கேன். அதுலேயே வந்து அடுப்பை சிம்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வறுத்துட்டு இருக்கேன். அப்போதான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வறுப்படும். அப்படி ரொம்ப செக்கப்பாலாம் வறுக்க முடியாது. என்ன கேட்டால் இது வந்து எண்ணெய் பிரிஞ்சிடும். சிம்ல வச்சு நல்லா சூடேறினா போதும். இப்போ இது கொஞ்சம் வறுபட்டுட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து ஒரு 15 ஏலக்காய், இது வந்து ரொம்ப சைக்கிளில் நம்ம வந்து பாயசம் மாதிரி இல்லாதனால வந்து ஒரு 15 ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே அது அப்படியே இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா இருக்கும். பொடி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறுனப்புறம் நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல இந்த கல்கண்டை போட்டு ஒரு சுத்து அரைச்சிருவோம். இந்த கல்கண்டு கூடயே போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா பாதாம் அரைக்கும் போது கேர்ஃபுல்லாக அரைக்கணும். முதல்ல இதை அரைச்சிக்குவோம். கல்கண்டையும் ஏலக்காயும் நம்ம அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இந்த பாதாமையும் நம்ம இதில் போட்டு அரைச்சிக்கலாம். இது பாதாம் அரைக்கும் போது கொஞ்சம் ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணுங்க. சும்மா லைட்டாக அந்த பல்ஸ் மோடுன்னு சொல்லுவோம், விட்டு விட்டு அரைக்கிறது, அந்த மாதிரி அரைப்போம். அப்படி இல்லைன்னா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சிடும் பாதாம்ல இருந்து. நம்ம விட்டு விட்டு அரைப்போம் அதை. இப்போ பாருங்க, இந்த பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி அரைச்சாச்சு. ஓரளவுக்கு இது மசிஞ்சு எடுத்து இப்போ வந்து நம்ம இந்த குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அந்த குங்குமப்பூ போட்டு ஒரு சுத்து அரைச்சிக்குவோம். குங்குமப்பூலேருந்து கொஞ்சம் போடுறேன். குங்குமப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது, நர்வ்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
இது வந்து ஆப்ஷன் தான், இது இல்லாமல் நம்ம பண்ணலாம். இந்த குங்குமப்பூ போட்டால் இன்னும் கொஞ்சம் பால் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நர்வ்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. ஸோ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் 3 தடவை போட்டேன். இப்போ இந்த குங்குமப்பூவும் போட்டதுக்கப்புறமா ஒரு சுத்த அரைச்சி எடுத்துன்னு வருவோம். பாருங்க, இதை அரைச்சி முடிச்சாச்சு. நான் இது 2 தடவையும் அரைச்சிட்டு அப்புறம் கடைசியில் ஒரு சுத்து அப்படியே வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சேன். ஏன்னு கேட்டால் ஒரு சேஃப்காக தான், எண்ணெய் பிரியாமல் இருக்கும், அதுக்காக தான் இதை வந்து பார்த்து அரைச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி போடுவோம். அப்போ தான் இது நல்லா கலர் கொடுக்கும். இப்போ கலரும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது தான். ஸோ இதை போட்டு ஒரு சுத்து நம்ம அரைச்சிட்டோம்னா அதை வந்து கலந்துரும். இப்போ பாருங்க, இந்த ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடியும் போட்டு ஒரு சுத்து அரைச்சாச்சு. இப்போ இந்த கிளாஸ் பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பொடி பொடியாக பண்ணியிருக்கோம் பாருங்க. இதையும் எடுத்து கொஞ்சம் இதில் போட்டு பண்ணிட்டோம்னா பாதாம் பால், மசாலா பால் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும், வாயில் வந்து அம்புடும் நல்லா இருக்கும். இப்போ போதும் சொல்கிற வசனம் தான், ஆள் பாதி ஆடை பாதி. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணாலும் ஒரு கார்னிஷ் கொடுத்தாதான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான். மேலாக கொஞ்சம் இதை கார்னிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா பாதாம் பால் அதுக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப். இங்கே பாருங்க, நம்ம போட்ட கார்னிஷ் பண்ண கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா, கொஞ்சம் குங்குமப்பூ, சாஃப்ரன் அதுவும் வந்து நல்லா தெரியுது. ரெடியாக இருக்கு பொடி. பொடி ரெடி. நம்மளோட யூஷுவல் வசனம் இதை பார்த்தீங்கன்னா கார்னிஷ் பண்ணியிருக்கு. இதில் பால் பவுடர் ஆட் பண்ணல. சப்போஸ் உங்களுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணி பண்ணணும்னா கூட நீங்கள் வந்து இந்த பாதாம் அரைக்கும் போது கொஞ்சம் பால் பவுடர் ஆட் பண்ணியும் பண்ணிக்கலாம். நான் வந்து பால் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணல, பியூர் பாதாம் மட்டுமே போட்டு நான் இதை பண்ணியிருக்கேன். இப்போ நான் நிறைய ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். அதில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தர், ரொம்ப ரொம்ப thanks, premix மாமின்னு பேர் வச்சுட்டாங்க, ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோதான். இப்போ பாருங்க, நான் இதில் பால் காய்ச்சி வச்சிருக்கேன். நம்ம வந்து கொஞ்சம் பாதாம் பால் போட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டெஃபினட்டாக செமையாக இருக்கும். நம்ம இந்த பால் போட்டு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இதை சூடான பாலில் கலக்கிறேன். நம்ம அதை ஆற வச்சும் குடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பாதாம் பவுடர் அதிலிருந்து போடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இது கொஞ்சம் நிறைய பால் இருக்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம போடலாம். இது ஒன்று போட்டிருக்கேன், இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன், இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் போகுது. ஸோ நம்ம கஷ்டப்படாமல் கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இதை வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கார்னிஷ் பண்ணுறதுக்குன்னு அதை வந்து கொஞ்சோண்டு அப்படி மேலாக போடுவோம். ஆனால் போடும்போதே உள்ளே போயிடுறதே, ஆஹா சா உள்ளே போயிடுறது போங்க. அவ்வளோதான். இப்போ இந்த குங்குமப்பூவை 2 போடலாம், இன்னும் கூட கொஞ்சோண்டு போடலாம்.
செமையாக இருக்கு பாருங்க நம்மளோட மசாலா பாதாம் பால், ஒரிஜினல் மசாலா பாதாம் பால் ரெடி ஆயிடுது. இதில் வந்து நம்ம எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் போடலை. கலருக்கு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். பார்க்கவே செமையாக இருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம மசாலா பால் தயாராகிடுச்சு. கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்கலாம். கோச்சிக்காதீங்க, உங்களை வச்சுட்டே நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க எப்படி இருந்தது அப்படின்னு. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இந்த கார்னிஷ் பண்ண நட்ஸ் வந்து செம்மையாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஏன்னா இது வந்து வெறும் பாதாம் போட்டு நம்ம பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸ் அவசியம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. இது வந்து கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி நீங்கள் நான் பண்ணியிருக்கேன். சின்ன பசங்க இருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் நீங்கள் வந்து கல்கண்டோ சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பாதாம் நீங்கள் வந்து இது பண்ணுறது வந்து நீங்கள் பிஸ்தா அதை வந்து நீங்கள் கார்னிஷ் பண்ணுறது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பெரியவங்க தான் சாப்பிட்றோம், கார்னிஷ் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா கார்னிஷ் எல்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே கூட சாப்பிடலாம். அது மாதிரி குங்குமப்பூ கூட ஆப்ஷன் தான். சப்போஸ் உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா சேர்க்காம கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லதாக இருக்கும். நான் போட்டுட்டு இருக்கிற இந்த ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் வந்து நிறைய பேர் நல்லா பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இனிமேல் உங்களை வந்து ப்ரீமிக்ஸ் ஆண்டி அப்படின்னு கூப்பிட போறேன்னு. ரொம்ப ரொம்ப thanks. அந்த மாதிரியெல்லாம் சொல்றதுக்கு தான் எனக்கு ரொம்ப ஆசை. நம்ம வீடியோஸ் பார்க்கணும், நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடணும், கொஞ்சம் வந்து நமக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ரொம்ப thanks for the subscriber. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.